எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது Trending Infos தமிழ். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்மள பல பேர் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறேன், ஆனா நம்ம உயிரோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுதான் தூக்கம். என்ன பாஸ், தூக்கத்தை பத்தி இவ்ளோ பில்டப் குடுக்கறீங்களேன்னு கேக்குறீங்களா? நிஜமாவே சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நாம தொலைச்ச மிக முக்கியமான விஷயம் இந்த எட்டு மணி நேர ஆழ்ந்த உறக்கம்தான். நம்மள பல பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. மொபைல நோண்டிக்கிட்டே இருப்போம். அப்புறம் திடீர்னு டைம் பார்த்தா நைட்டு ஒன்னு இல்லனா ரெண்டு மணி ஆயிருக்கும். சரி, நாளைக்கு பாத்துக்கலாம்னு தூங்குவோம். ஆனா இதனால நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமா? முக்கியமா சொல்லணும்னா, போதிய தூக்கம் இல்லாததுதான் இன்னைக்கு இருக்கிற இதய நோய்களுக்கும் ஹை பிளட் பிரஷருக்கும் மிக முக்கியமான காரணமா அமையுதுன்னு டாக்டர்கள் எச்சரிக்கிறாங்க. நம்ம இதயம் ஆரோக்கியமா இருக்கணும்னா அதுக்கு அந்த எட்டு மணி நேர ஓய்வு ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்காக தான் இப்போ ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்ற சில விஷயங்களை கட்டாயமா ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அது என்னன்னு சிம்பிளா சொல்றேன். ஒரே டைம். முதல்ல தினமும் ஒரே நேரத்துல தூங்க போற பழக்கத்தை கொண்டு வாங்க. உங்க உடம்புக்கு அது ஒரு அலாரம் மாதிரி செட் ஆகிடும். அறை சூழல். நீங்க தூங்குற அறை நல்லா இருட்டாவும் இதமான குளிர்ச்சியாவும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்போதான் உங்க மூளைக்கு இது தூங்குறதுக்கான நேரம் அப்படிங்கிற சிக்னல் கரெக்டா போகும். Mobile phone. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது அந்த மொபைல் போனை கொஞ்சம் ஓரமா வச்சிருங்க. நம்ம ஆரோக்கியமான வாழ்விற்கு இந்த எட்டு மணி நேர உறக்கம்ங்கிறது ஒரு லக்ஸரி கிடையாது. அது நம்ம உடம்போட அடிப்படை தேவை. அதனால இன்னைக்கு நைட்டுல இருந்து சீக்கிரம் தூங்கி கரெக்டா அந்த எட்டு மணி நேரத்தை உங்க உடம்புக்கு பரிசா கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை பாக்குறேன். அது வரைக்கும் ஹாப்பி ஸ்லீப்பிங்.